Welcome to Tasty with me Kiruthiga. வரும்போது சரியான வெயில்ல வந்து மழையை கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா? எங்க இருக்கோம் அப்படின்னா Kunjappu's Kitchen. இதை வந்து நாங்கள் கூகுளில் கண்டுபிடிச்சி இன்னைக்கு சாப்பிட வந்திருக்கோம். எங்க இருக்கு அப்படின்றதுல Location லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உள்ள போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்றேன். நீங்க ஏரியால Briyani எங்க நல்லா இருக்கும்னு கேட்டு வந்திருக்கோம். Briyani இங்க டாப்பா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். போலாமா? பிரியாணியும் நெய் சோறும் தான் இங்க ஸ்பெஷல்னு இருக்காங்க. ஐயோ, புயல் மழை கொண்டு வந்திருக்கேங்க நானு கேரளாக்கு. ஐயோ திட்டாதீங்க. எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு சொல்றேன். Palakkattuthazham, Kandanthara Rd, near MyG. MYGன்னு இங்க ஒரு ஷோரூம் இருக்கு, அதுக்கு பக்கத்துல இருக்கு. Perumbavoor ல தான் இருக்கு இந்த Kunjappu's Kitchen. இங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன ஸ்பெஷல்னா கீ ரைஸ் அண்ட் Briyani தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சாப்பிடுவோம். ரொம்ப நேரமா வெயிட் பண்றோம். பயங்கரம் பசி. மணி என்ன தெரியுமா, 3:30க்கு லஞ்சு சாப்பிடுறோம். ஆக்சுவலி மூணார்ல இருந்து கிளம்பி டைரக்டா கொச்சின் போறதா தான் பிளான். நடுவுல கோட்டக்களி அப்படின்ற ஏரியால நிறைய ஃபர்னிச்சர் ஷாப்ஸ் பார்த்தோம். என்னடா வந்துனே இருக்கு வந்துனே இருக்கு வந்துனே இருக்குன்னு ஏகப்பட்ட ஃபர்னிச்சர் ஷாப் கிட்டத்தட்ட 800 அபவ் இருக்குன்ட்டாங்க. மொக்குனாயிடுச்சு. சின்ன சின்ன குட்டியில இருந்து பெரிய ஷாப்ஸ் வரைக்கும் நிறைய இருந்தது. நாங்க ரூம் கியர்ஸ் டிசைன் அப்படின்ற ஒரு ஷாப்ல தான் ரிவ்யூ பண்ணோம், வீடியோ ஷூட் பண்ணோம். அதுவும் நான் போனது நல்ல கடையா போயிடுச்சு. அந்த கடையோட பார்க்கிங் ஸ்பேஸும் அவுட்லுக்கும் பார்த்து தான் அந்த கடையில வண்டி நிப்பாட்டினேன். பியூட்டிஃபுல்லான கஸ்டமைஸ்டு ஃபர்னிச்சர்ஸ் வச்சிருக்காங்க. அந்த வீடியோ தனியா நான் போடுறேன். இங்க வேணும்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு வைக்கிறேன், பாருங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரியான டிசைன்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. அங்கேயே நாங்க ஒரு 3 மணி நேரம் வா வா வாவ்னு எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அங்கேயே 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னா, அதனால கொச்சியில போய் சாப்பிடாம Perumbavoor ல இருக்கிற குஞ்சப்பூஸ் கிச்சன்ல லஞ்சை முடிச்சுக்கலாம்னு இங்கே வண்டியை ஆல்ட் போட்டா பெரும் மழை வந்து விட்டது. மழையோ மழை வந்து விட்டது. பிரியாணியும் வருதுன்னு நினைக்கிறேன். இங்க வாழை இலை போட்டு சாப்பிடலாமா? Thanks. ஐயா எங்க வர வாழை இலை கீழே ஒரு தட்டு வேற. வெங்காயம், டேட்ஸ் பிக்கிள், மாங்காய் ஊறுகாய். நாங்க டேட்ஸ் பிக்கிள் சாப்பிட்டதே இல்லை. செம்மையா இருக்கு இந்த கண்டென்ட். உண்மையும் சூப்பரா விடாது. இது வரைக்கும் நான் இந்த டேட்ஸ் பிக்கிள் எங்கேயுமே ட்ரை பண்ணதில்ல. ஐயோ pappadam, thank you. Chicken biryani நெய்ச்சோறும் side dish என்ன நல்லா இருக்கும்? சிக்கன் கொண்டாட்டம் கிரேவியா இல்ல ட்ரை? எங்க போனாலும் இந்த லெக் பீஸ் எனக்கு தான் வருது. இதுல பீஸ் நிறைய இருக்குப்பா இந்த பிரியாணியில. பிரியாணிக்கு சைட் டிஷ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. பப்படம், பச்சை மிளகாவோட வெங்காயம், இது டேட்ஸ் ஊறுகாய், இது லெமன் ஊறுகாய். சாப்பிடுவோமா?
இதுவே எனக்கு நெய் சோறு மாதிரி தான் இருக்கு. இந்த Briyani சூப்பரா இருக்குங்க. Thank you. Kondattam. Thank you. Chicken kondattam. Chicken kondattam try பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்காங்க? டேட்ஸ் ஊறுகாவோட Briyani சாப்பிட போறேன். டேட்ஸ் ஊறுகாய் அப்ளை. எனக்கு அந்த டேட்ஸ் ஊறுகாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. போகும்போது முடிஞ்ச பார்சல் வாங்கிட்டு போகுமா? அம்சமான Briyani. சிக்கன் கொண்டாட்டம் எப்படி இருக்கு? செம்ம காம்போங்க ரெண்டும். ரொம்ப டேஸ்டா. டக்குன்னு 10 மினிட்ஸ்ல சிக்கன் கொண்டாட்டம் ரெடி பண்ணிட்டாங்க. பிரியாணிக்கும் இந்த சிக்கனும் காம்போ செம்ம ஒர்த்து காம்போ. ஐயோ அப்பளம் வச்சு சாப்பிட மாட்டேங்க. இது வந்து என்ன சீரக சம்பா ரைஸ்ல தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சின்ன சின்னதாக அழகா இருக்குல்ல. அந்த ரைஸோட டெக்ஸ்டரும் சரி, ஃபுட்டோட டேஸ்ட்டும் சரி, அருமைங்க. சிக்கன் உண்டு, Briyani உண்டு, பீஃப் உண்டு, மட்டன் உண்டு. இது நெய்ச்சோறு மட்டனும். இப்போ நெய்ச்சோறும் மட்டனும் சாப்பிட போறோம். நல்ல மனம், அருமையா இருக்கு. நெய்ச்சோறும் இந்த கிரேவியும் அருமை. ஆக்சுவலா என்னன்னா இந்த பீஃபும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க பீஃப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆல்ரெடி சாப்பிட்றவங்க சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதை வந்து இந்த சிக்கனோட சாப்பிட்றேன், அதாவது Briyani சிக்கனோட. நெய்ச்சோறு சூப்பரா இருக்கும். சிக்கன் கொண்டாட்டமும் இதுக்கு நல்லா போகுது நெய்ச்சோறுக்கு. அருமைங்க. வாவ், தமிழ்நாட்டு நெய்சோருக்கும் கேரளா நெய்சோருக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. வேற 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 ஆகும் ரெண்டும். இது எப்படி செய்றாங்க? நம்மளதுல Briyani மசாலாலாம் போட்டு நெய்யை ஊற்றி, Briyani மசாலா Briyani ஸ்பைசஸ்லாம் போட்டு நெய்யை ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செய்வாங்க. இவங்களும் அதே ப்ரொசீஜர் தான் செய்கிறாங்க. டேஸ்ட் மட்டும் வித்தியாசமா இருக்கு. பிரியாணியும் ஒர்த்து, நெய் சோறும் ஒர்த்து, சிக்கன் கொண்டாட்டமும் ஒர்த்து. முக்கியமாக கேரளா வந்தால் இன்னொரு ஐட்டம் ரொம்ப பிடிக்கும்ல எல்லாருக்கும், கட்டஞ்சாயா. அந்த வேலை இருக்கு. எங்க இருக்கு எங்க இருக்கு வருது, எடுத்துட்டாங்க, அங்கேருந்து எடுத்துட்டாங்க. சரியான மழை அடிச்சு முடிச்சிருக்கு. அதுல நாங்கள் சுட சுட சிக்கன் Briyani, சிக்கன் கொண்டாட்டம், நெய்ச்சோறு, மட்டன் சுக்கா தருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் அது சுக்கா இல்லை, ஒரு மாதிரி கிரேவியாக கொடுத்தாங்க. கட்டன் சாய் is on the way. இந்த மழைக்கு இது எல்லாமே எதமா கார்ல ஏறி உட்காந்தா நான் தூங்க போறேன். டீயோட முடிக்கிறேன். பெஸ்ட் பிளேஸ் மூணார்லேருந்து கொச்சிக்கு இந்த ரூட்டு தான் நினைக்கிறேன். கூகுள் அப்படிதான் காமிச்சது. ஸோ கொச்சிக்கு போறீங்க மூணார்லேருந்து அப்படின்னா பை ரோட் குஞ்சப்பூஸ் ரெஸ்டாரண்ட். பிரியாணிக்கு தாறுமாறு செம பிளேஸுங்க. கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம வெளியில போய் அந்த அத்தரை மட்டும் ஒரு வீடியோ பண்றேன். அத்தர் இதுல என்ன வெரைட்டிஸ் இவ்வளோ வச்சிருக்கீங்க?
Cool water.
Cool water. இது என்ன கூல் வாட்டர், அது என்ன cool water?
Blue colour, அது white colour.
White colour, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே. சப்பாயா, சபாயா.
சபாயா, ஜாஸ்மின், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
ஓ, ஜாஸ்மினும் இருக்கா? ஓ, நிறைய இருக்கு. ப்ரைஸ் என்ன?
6 ml 100 rupees,
6 ml 100 rupees.
100, 200 rupees, 200,
இது 200 rupees. Correct, 200 rupees. இது 400, 200, 400.
இது 400.
ஆ, ஜாஸ்தியானது எது?
இது மஸ்கிதன் 700 rupees,
700 rupees. smell பண்ணலாமா?
300 rupees.
300 rupees. போதும். நல்ல மனம். இது என்ன நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ,
அது 700. அதில்
அதில் எவ்வளோ நேரம்?
அது லேடிஸ்
இல்லை, அதான் நல்லா இருக்கு. கேர்ள்ஸ் பர்ஃப்யூம் நல்லா இருக்கு, வாசனையா இருக்கு. எவ்வளோ நேரம் நிற்கும்?
long timing
long டைமா? Okay okay.
full water spray.
Spray okay. ப்ளூவும் நல்லா தான் இருந்தது. ஸோ எங்க இருக்கு? குஞ்சப்பூஸ் கிச்சன்ல என்ட்ரன்ஸ்லயே வந்து இது எல்லாமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் லைட்ஸ் சும்மா.
Car
perfume கார்க்கா? ஓ, கார்ல போடலாமா? குப்பி.
காரில்
இதுல பர்ஃப்யூமும் போடுவீங்க?
பர்ஃப்யூம்.
உள்ள பர்ஃப்யூம் இருக்கும். ஓ,
காரில் குப்பிக்கு பர்ஃப்யூம்
ஸ்ப்ரெட் ஆகிடும். Super super. அந்த ப்ளூ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விமன் ஸ்ப்ரே ஒன்று கொடுத்தீங்களே, அஜு அஜு, அது இல்லை, விமன் ஸ்ப்ரே.
Musquijal.
அதில் கதிர் கதிரி.
Adil Kadri brand Shanaya.
இது என்னது?
Spray water.
Spray water.
Water.
Okay.
Long lasting chemical.
Okay. Al
Shop name Al Mahmood perfume.
Al Mohammed perfume. Shop name வந்து Al Mohammed perfume. So each and everything. இப்போ மிக்சிங், இப்போ ஸ்ப்ரேவாக வேணும்னா அதுக்கு எவ்வளோ ஸ்ப்ரே வாட்டர் ஆட் பண்ணணும்.
Mixing. Strong original.
Nice, strong, Original நல்லா இருக்கு. ஸோ பர்ஃப்யூம் எவ்வளோ ஆட் பண்ணணும், அந்த பர்ஃப்யூம்க்கு ஸ்ப்ரே தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து லாங் லாஸ்டிங்க்குன்னு ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அத்தர்லேயே இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. எவ்வளோ அது?
300.
300. ஓ, இது ரோலானா? நல்லா தான் இருக்குது. 300 ரூபாய்க்கு மூவி வச்சிட்டிங்களா? நல்லா இருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. இது தானே கொடுத்தீங்க எனக்கு?
ആ ഇതാ.
அதான். இந்த பர்ஃப்யூம் வந்து 300 rupees. Okay, thank you. And smell நல்லா இருக்கு. விமன் கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் தான் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து எங்கன்னா சின்னதாக எப்படியா பக்கத்தில் எங்கன்னா போகும்போது இந்த மனத்தோட போகலாம். ஓகே, இது நல்லா இருக்கு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அத்தர் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க, வேரியஸ் ரேஞ்ச் ஆஃப் ப்ரைஸஸ்ல இருக்கு. Okay, bye.